என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தேவாரத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருநெல்வேலி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியில் பங்கு பெற்ற மாடுகள் பந்தய எல்லையை நோக்கி சீறி பாய்ந்து ஓடின. இதில் மாடுகளையும் மாட்டு வண்டியை ஓட்டுபவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் பார்வையாளர்கள் சாலையின் இருபுறம் நின்று ஆரவாரம் செய்தனர். இந்த மாட்டு வண்டி பந்தயம் தட்டாஞ்சுட்டு, தேன்சுட்டு, பூஞ்சுட்டு, நடுமாடு, கரிச்சான் மாடு, பெரிய மாடு என பதினோரு வகையான பிரிவுகளில் இருநூற்றி இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் கலந்து கொண்டது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளுக்கு பரிசு தொகை பரிசாக வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் முதல் கொடி வாங்கும் வண்டிகளுக்கும் பரிசு வழங்கப்பட்டது. இந்த போட்டியானது தேவாரத்திலிருந்து சங்கராபுரம் போடி சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வை திமுக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.